பாண்டியன் ஸ்டோர் நியூ பிரமோ வீட்டுக்கு வந்து பயங்கரமாக மயிலுக்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு டைம் மட்டும்தான் சொல்லுவேன், திரும்ப திரும்ப வந்து இந்த மாதிரி என்னை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்க, உனக்கெல்லாம் வேறு வேலையே இல்லையான்றாங்க. ஒழுங்காக உன்னோட வேலையை பார்த்துட்டு இருக்க மாட்டே, சும்மா தேவையில்லாமல் என் அப்பா கிட்டே சொன்னால் நான் பயந்துடுவேனான்றாங்க. இங்கே பாரு, இந்த மாதிரி இல்லை என்கிட்ட உன்னோட வேலையை வச்சுக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நான் சொல்கிறது கேளு, நீ சொல்கிறது நான் என்ன கேட்கணுன்ட்டு மாறி மாறி ஆர்கியூமெண்ட்டாக போய்கிட்டு இருக்கு. என்னடா ஜென்மோனே தெரியல நீ அப்படின்ட்டுலாம் சொல்லுவோம். உடனே வந்து அவங்களுடைய அம்மா வராங்க. சரவணா என்னாச்சு சரவணா, என்ன சவுண்ட் அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லைம்மா. டேய் கத்திட்டு இருக்கிறது வெளியே வரைக்கும் கேட்குது, என்னடா பிரச்சனை, சும்மா மயிலுக்கிட்ட ஏதாச்சும் ஒன்று கத்திக்கிட்டு தான் இருப்பியான்றாங்க. அந்த பொண்ணுக்கிட்ட பாசமாக கூட ரெண்டு வார்த்தை பேச மாட்டியா சரவணா, இப்படி அந்த பொண்ணுடைய மனசை காயப்படுத்திட்டு அந்த பொண்ணு இப்படி எதுக்கு எடுத்தாலும் கத்திக்கிட்டே இருக்கேன்றாங்க. அம்மா அது வந்து என்னடா வந்து பொய்ன்றாங்க. சரவணா ஒழுங்காக மயிலுக்கிட்ட எப்படி இருக்கணுமோ அப்படி இருன்றாங்க. மயில் மாதிரியெல்லாம் ஒரு பொண்ணு கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணுன்றாங்க. அதை விட்டுட்டு சும்மா எதுக்கு எடுத்தாலையும் அந்த பொண்ணு இதை சொல்கிறது அதை சொல்கிறது இதெல்லாம் வேணாண்டா அப்படின்ட்டு திட்டிக்கிட்டு இருக்காங்க. ச்சே, இவளை பற்றி உங்களுக்கு தெரியல, தெரியாததுனால இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, இவ எந்த அளவுக்கு கேவலமானவன்றது உங்களுக்கு தெரியலம்மா அப்படின்னு மனசில் நினைக்கிறாங்க. இங்கே பாரு, இனிமேல் மயிலை நீ ஒழுங்கா நடத்தணும், இந்த மாதிரியெல்லாம் மயிலை நடத்திட்டு இருந்தால் அம்மா நான் சும்மாவே இருக்க மாட்டேன் பார்த்துட்டு அப்படின்ட்டு கோவமாக திட்டிடுறாங்க. சரவணன் செம்ம டென்ஷனாக வெளியே போகிறாங்க. இங்கே பாருமா மயில், அவன் ஏதோ ஒரு கோவத்தில் அப்படியெல்லாம் கத்திட்டு போகிறான், அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதமான்னு சமாதானப்படுத்துகிறாங்க. அதோட இந்த பிரமும் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.